பாபா சாஹிப் அம்பேத்கரின் நிழலை கூட தொட முடியாது. ஜெய் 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 ஜெய். பாபா சாஹிப் ஜெய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாபா சாஹிப் அம்பேத்கரை பாபா சாஹிப் அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாபா சாஹிப் ஜெய் ஜெய். பாபா சாஹிப் ஜெய் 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 ஜெய். ஜெய் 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 ஜெய். பாபா சாஹிப் ஜெய். பாபா சாஹிப் ஜெய். ஆணும் பெண்ணும் சமமாய் வாழ ஆணும் பெண்ணும் சமமாய் வாழ சட்டம் இங்கு வகுத்து தந்த சட்டம் இங்கு வகுத்து தந்த பாபா சாஹிப் இழிவுபடுத்திய தேச துரோகி இழிவுபடுத்திய தேச துரோகி அமித்ஷா.
உறுதி செய்த தோழர்களின் ரட்சகர் பாபா சாஹிப் அம்பேத்கரை ஏளனமாக பேசிய அமித்ஷாவை நாடு கடத்து, அமித்ஷாவை நாடு கடத்து. ஜெய் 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 ஜெய். ஜெய் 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 ஜெய்.
பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பாராளுமன்றத்திலே பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய அதே அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஆட்சி செய்கின்ற இந்த அரசாங்கத்துடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் பாபா சாஹேப் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வது இன்று பேசனாகிவிட்டது. அனைவரும் ஒரு பெயரை சொல்ல ஆரம்பித்தார்கள் என்ற வயிற்றெரிச்சலிலே ஆர் எஸ் எஸ் கொள்கையை உடைத்தவர், மனித மாண்பை மீட்டெடுத்த பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் என்பதை, அதற்கு பதிலாக இவர்கள் பகவான் பெயரை சொன்னால் ஏழு ஏழு ஜென்மங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று பேசிய வார்த்தைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக நீங்கள் சொல்கின்ற பகவான் யாரும் இல்லை, அப்படி நாங்கள் தம் நம்ப தயாராக இல்லை என்று சொல்லிவிட்டு அவர் புத்த மதத்துக்கு மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே இந்த அமித்ஷாவிற்கு பதில் சொல்லியிருந்தார். அவர் படித்திருந்தால், இந்த வாக்கியங்களை படித்திருந்தால், பாபா சாஹேப் அம்பேத்கரை தெரிந்திருந்தால் அவர் இது போல பேசியிருக்க மாட்டார். அறியாமையிலே இருந்த, அதாவது அஹ், கோத்ரா ரயில் எரிப்பு வழக்குகளிலே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் இன்று மத்திய அரசிலே வந்து மற்றவர்களை பிளாக்மெயில் செய்து கொண்டு இடிஏஎம் இடிஏஎம் சிபிஐ மற்ற அஹ், மத்திய இயக்கங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் மற்ற மாநில அரசுகளை மிரட்டிக் கொண்டிருப்பதை போல பாபா அம்பேத்கரை இழிவுபடுத்தி பார்த்தால் என்ன நடக்கிறது என்று நினைத்தார்கள். இன்று உலகமே கொந்தளிக்கின்றது. இந்த உலக மக்கள் அனைவரும் பாபா சாஹேப்பை தொட்டதற்கு கிளர்ந்தெழுகின்றார்கள். பாபா சாஹேப்பை தொட்டதற்கு மன்னிப்பு கேட்டு அவர் மண்டியிட்டு இந்த பதவியிலிருந்து விலகி இந்தியாவை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்று எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியின் கோரிக்கையாக வைக்கின்றோம். ஜெய் பீம்.